எப்படி வந்து என்ன அப்படின்னா, எப்படி நம்ம சுவாமி வழிபடும் பொழுது அரகரம பார்வதி பதையே மகாதேவான்னு சொல்லி வழிபடுறோம், தென்னாடுடைய சிவனையை போற்றி அப்படின்னு சொல்லி வழிபடுறோமோ, அது மாதிரி இங்கே சுவாமி பற்றி சொல்லும் போதே என்ன சொல்லி ஆரம்பிக்கிறான்னா, ஸ்ரீமத் வாரணாசி புண்ணியா தேகாந்த முக்திதாயினி ததக அதிக மருத்தபுரம் ஜீவன் முக்தி பிரதாயினி. அதாவது காசி வந்து ரொம்ப பழமையான கோயில். காசியில் போய் இறந்தால் முக்தி, அதான் காசியோட தனிச்சிறப்பு. ஆனால் இந்த ஊரை பொறுத்தவரையும் ததக அதிக மருத்தபுரம் ஜீவன் முக்தி பிரதாயினம், அங்கே போய் இறந்தால் தான் முக்தி, ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டாலே முக்தி அப்படின்னு. அதனால் சுவாமி உள்ளே வந்துட்டால் முக்தியை கொடுத்துருவார். அதே மாதிரி 4 யுகத்தில் அங்கே செலவு விருட்சம், கிருதயுகத்தில் சிதறக்கல்லி, திரேதாயுகத்தில் குருந்த மரம், துவாபரயுகத்தில் மகிழ மரம், இப்போ நடக்கிற கலியுகத்தில் புன்னை மரம். இங்கே உள்ள மரம் புன்னைனன் மாமலர் புன்னுதிர்க்கும் புனவாயில்னு சம்பந்தர் சுவாமிகள் பாடியிருக்கார். சித்தனை நீரனை என்னோடு சூழரும் வைகம்னு தொடங்கக்கூடிய பாடலை சுந்தர சுவாமிகள் பாடியிருக்கார். கடுவாயார் தம்மை நீக்கின்னு தொடங்கக்கூடிய பாடலை நாவுக்கரசர் பாடியிருக்கார். மூவரால் பாடல் பெற்ற கஷேத்திரம். மாணிக்க வாசகர் வந்து பாண்டி நாடே பழம்பதின்னு பாடியிருக்கார். பாண்டி நாடுனாவே ரொம்ப பழமையானது தான் அப்படின்னு. சுவாமி பேரும் பழம்பதிநாதர், அம்பாள் பேரும் பெரிய நாயகி. ராஜராஜ சோழன் இந்த சுவாமியை வந்து பார்த்துட்டு இது மாதிரி ஒரு சுவாமி நம்ம நாட்டில் இது பார்த்து கட்டப்பட்டது தான் தஞ்சாவூர். இதை விட ஒரு அடியாவது பெருசாக செதுக்கணும்னு சொல்லி கட்டப்பட்டது தான் இந்திய சாத்புரா மலையிலேருந்து எடுத்துன்னு வந்து செதுக்கப்பட்டது தான் சுவாமி. அவ்வளோ பெரிய சுவாமி வச்சாச்சு, என்ன பேர் வைக்கிறதுங்கிறது இல்லை. இங்கே உள்ள சுவாமி பேர் பிரகதீஸ்வரர், அம்பாள் பேர் பிருகநாயகி. இங்கே உள்ள பேரே எடுத்து வச்சுட்டார். இப்போ காலங்கள் மாற மாற ஒவ்வொரு பேராக மாறி வந்து இப்போ வந்து விருத்தபுரீஸ்வரர், பழம்பதிநாதர் சொல்லுவாங்க. அங்கேயே விருத்தபுரீஸ்வரர் தானே அதுலேன்னு சொல்லுவாங்க விருதாச்சலில். அது வந்து விருத்த கிரீஸ்வரர், பழமலைநாதர், இது விருத்தபுரீஸ்வரர், பழம்பதிநாதர் அப்படின்னு பேர். இது சுயம்புமூர்த்தி. இவ்வளோ பெரிய சுயம்புமூர்த்தி எங்கேயுமே கிடையாது. அதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய சாநித்தியமே சுவாமி வந்து சுயம்புமூர்த்திங்கிறது. 3 முழம் ஒரு சுற்று, 30 முழம் ஒரு சுற்று. 3 முழங்கிறது மேலே உள்ள பானத்துக்கு, 30 முழங்கிறது கீழே உள்ள ஆவடியார். இந்த ஏஷியன் காண்டினென்ட்டில் இவ்வளோ பெரிய ஆவடியார் எங்கேயுமே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு. சுற்றளவு ரொம்ப ஜாஸ்தி. நம்ம தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா 58.2 அடின்னு சொல்லுவாங்க. அதை விட கங்கை கொண்ட சோழபுரம் சுற்றளவு ஜாஸ்தி. ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. அது வந்து 62.5 அடி சொல்லுவாங்க. இங்கே வந்து 82.5 அடி சுற்றளவு. பெரிய பிரம்மாண்டமான சுற்றளவு ஆவடையார். இன்னொன்று சதுர ஆவடையார். நான் தஞ்சாவூர் கங்கை கொண்ட சோழ விருத்தமாக இருக்கும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் ஆவடையார். வந்து சதுர ஆவடையார். இவ்வளோ பெரிய ஆவடையார் எங்கேயுமே கிடையாது. அது ஒரு கோமுகியுமே நல்ல நல்ல பெரிய அகலமான கோமுகி, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு சன்னதிக்குமே ஒரு சிறப்பு. 5 விநாயகர், ஒவ்வொரு ஸ்தல விருட்சத்துக்குள்ளேயே ஒரு விநாயகர் இருந்ததாக சொல்லுவாங்க. அதே மாதிரியே பக்கத்தில் சதுர்முகலிங்கம். சுவாமிக்கு மொத்தம் 5 முகம். சத்யோஜாதம், வாமம், அகோரம், தத்புருஷம், ஈசானம். ஈசானம் மேலே இருக்குது, பார்க்க முடியாது. அதனால் 4 முகமும் தனித்தனியாக இருக்கும் இந்த லிங்கத்தில். அது நம்ம திருப்புணவாசலில் மட்டும்தான் இருக்குது. அது நார்த் இந்தியாலாம் நிறையா இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இங்கே இடத்துல தான் இருக்குது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. கபிலர் இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்கார். கபிலோட புத்திரர்களும் இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த கபில புத்திரர்கள் 9 பேர். ஆதிசேஷனுடைய அந்த கோயிலில் பூஜை பண்ண சிவாச்சாரியார் வரிசையாக இருக்குது.
அவங்க தாங்க வரிசையாக இருக்கிறவங்க.
பேர்லாம் இல்லை அவங்க. அதுக்கப்புறம் பின்னாடி சலவருட்சம், அதே மாதிரி நத்திர விநாயகர், தட்சிணாமூர்த்தி, நல்ல பிரம்மாண்டமான தட்சிணாமூர்த்தி, யோக வியாக்கியான தட்சிணாமூர்த்தின்னு பேர். சுற்றியுள்ள மாவட்டத்தில் அவ்வளோ பெரிய தட்சிணாமூர்த்தி எங்கேயுமே கிடையாது.
கோஷ்டத்தில் இவ்வளோ பெரிய தட்சிணாமூர்த்தி எங்கேயும் கிடையாது. இங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு சிறப்பு. அந்த தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா வஸ்திரம் சாத்திருக்கும்போது உட்காந்துருக்க மாதிரி இருப்பார். வஸ்திரத்தை அவுத்துட்டு அபிஷேகம் பண்ணும்போது எழுந்து நடந்து வர மாதிரி இருப்பார். வலது கால் வந்து இந்த மாதிரியும் இடது கால் வந்து உள்ளடங்கியும் இருக்கும். அதனால் ரொம்ப வித்தியாசமான தட்சிணாமூர்த்தி. அவரோட இடது கையில் வந்து சர்ப்பம் இருக்கும், நாகம் இருக்கும். சர்ப்ப யஜ்ஞோபவீதம்னு சொல்லுவாங்க. அவர் வந்து சர்ப்பத்தையே தான் கொடுப்பார். அங்கே வந்து நாகத்தை வந்து கையில் வச்சிருப்பார், தண்டத்துக்கு பதிலாக கையில் வச்சிருப்பார். சனகாதி ரிஷிகள், சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர் அப்படின்னு 4 ரிஷிகளை ஆசைப்பட்ட ரிஷிகள். அவங்க இங்கே இருக்க மாட்டாங்க, தட்சிணாமூர்த்தி மட்டும்தான் இருப்பார். பின்னாடி எல்லா ஊர்லேயும் கல்லால மரம் இருக்கும், கல்லால மரம் இருக்காது. கல்லால மரத்தோடு சேர்த்து ஜடா முகுடம் சொல்லுவாங்க, ஜட கிரீடம் சொல்லுவாங்க. ஜடையே முகுடமாக இருக்கும். ஆனால் இங்கே ஜடையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவர் எப்படி சுவாமி வந்து அபிஷேக பிரியரோ அது மாதிரி வந்து பெருமாள் வந்து அலங்கார பிரியர். தட்சிணாமூர்த்தி ரொம்ப அழகாக இருப்பார். எல்லா கோயிலும் பார்த்தா தட்சிணாமூர்த்தி அவ்வளோ லட்சணமாக இருப்பார். ஆனால் இந்த தட்சிணாமூர்த்தி ரெண்டே ரெண்டு உத்ராட்ச மாலை மட்டும்தான் இருக்கும். ஒன்று உள் மாலை, ஒன்று வெளி மாலைன்னு ரெண்டே ரெண்டு உத்ராட்ச மாலை மட்டும்தான் இருக்கும். அது ஒரு சிறப்பு. அது பக்கத்தில் ஆகண்டல விநாயகர். அகண்டம்னா பெரிய, ஆகண்டலன்னா மிகப்பெரிய, மிகப்பெரிய சாம்ராஜ்ய பேர்னா இந்திரன். இந்திரனுக்கு தமிழ் பேர் ஆகண்டலன்னு பேர். இந்திரனே அந்த விநாயகரை பிரதிஷ்டை பண்ணதுனால, இந்திரனே அந்த விநாயகரை பூஜை பண்ணுறதுனால அந்த விநாயகர் பேரே ஆகண்டல விநாயகர்னு பேர். இந்திரனை பார்க்கறதுக்காகவே தேவர்களும் ரிஷிகளும் அங்கே வந்து வௌவால் ரூபத்தில் இருக்கிறதா சொல்லுவாள். இன்றைக்கி வரையும் வௌவால் வந்து அதிகமான வௌவால் வந்து ஆகண்டல விநாயகர்கிட்ட தான் இருக்கும். அது ஒரு சிறப்பு. அதே சுவாமிக்கு பின்னாடி சொன்ன மாதிரி மகாவிஷ்ணு இருக்கிறது பெரிய ஒரு இது. இனிமேல் சிவதுர்க்கை இங்கே அது கிடையாது. முன்னாடி ரொம்ப பழமையான க்ஷேத்திரம் தான் துர்க்கை அம்மன் பிரதிஷ்டை கிடையாது. மகாவிஷ்ணு இந்த பக்கம் பிரம்மா இருக்கும். அது மாதிரி சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரருக்கு கர்ப்பகிரகம் அர்த்த மண்டபத்தோடு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான விமானம் எங்கேயுமே கிடையாது. இங்கே இருக்கிறது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. அதே மாதிரி இங்கே சுப்பிரமணியருக்கு வந்து தனியாகவே அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் எழுதியிருக்கார். அது அந்த கல்வெட்டில் இது காட்சிப்படுத்தியிருக்கோம். அதில் வந்து இந்த ராமாயணத்தை மென்ஷன் பண்ணியிருப்பார். மருவும் குண்டலம் ஆழி சிலம்புகள் அப்படின்னு. அதாவது சீதை மறைந்திட வழிதோறும் மறைந்திட மருவும் குண்டலம் ஆழி சிலம்புகள். அதாவது சீதை வந்து மறைஞ்சு தூக்கின்னு போனதுக்கப்புறம் ராவணன் தூக்கின்னு போனதும் ஒவ்வொரு இடமா அந்த சிலம்பை உடச்சி போட்டுட்டே போனதாக அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது அந்த ஆழினா கடல், ஆழினா ரொம்ப ஆழமானதுன்னா கடல். அப்போ அந்த கடல் இங்கேருந்து பக்கத்துலனா கடல், அந்த இடத்துல வந்து சீதை உடச்சி போட்டுட்டு போயிருக்கா, ராமாயண காலத்துலேருந்து இந்த கோயில் இருக்குங்கிற மாதிரி அதை மென்ஷன் பண்ணி அருணகிரிநாதர் திருப்புகழ் எழுதியிருப்பார். அது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. அதே மாதிரியே நவக்கிரகம் அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது தான். சுவாமி அம்பாள் பொதுவாக வந்து சுவாமி ஆலயத்தில் சிவன் ஆலயத்தில் அதிகமாக உக்ர தெய்வங்கள் பிரதிஷ்டை பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் அதை பிரதானமாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்படியே வந்து நிறையா ஹோமங்கள் விசேஷங்கள் நடந்தாலும் அது அந்த அந்த சுவாமிக்கிட்ட உத்தரவு கேட்டு தான் பண்ணணுங்கிற ஒரு இது எங்கேயுமே கிடையாது. ஆனால் இங்கே வந்து பிரதான தெய்வம் வந்து காளியம்மன் தான். சுவாமி வந்து உள்ளே வந்துட்டால் முக்தியை கொடுத்துருவார். ஆனால் நம்மளுக்கு என்ன என்ன கஷ்டம் இருக்கணுமோ, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, வேலை கிடைக்கல, பதவி உயர்வு, இடம் மாறுதல், பண கஷ்டம், பொருள் கஷ்டம், மன கஷ்டம், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இந்த சன்னதிக்கு வந்தால் தீர்ந்துருங்கிறது ஐதீகம். பொதுவாக வந்து பிரதான தெய்வமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா கார்கவ ரிஷி அப்படிங்கக்கூடிய ரிஷி வந்து தபஸ் பண்ணியிருந்திருக்காரு. அவர் தவறத்தை வந்து வியாகரனுங்கிற அரக்கனை வந்து கிடைக்கும். எப்படி அப்படின்னா புலியாக மாறி அவரை போய் கிடைக்கணும்னு சொல்லி அவரை போய் சாப்பிடணும்னு சொல்லி முடிவு பண்ணி பாயும் பொழுதே அவரை கண்டுபிடிச்சார் கார்கவ ரிஷி. அப்போ இந்த அரக்கன் தான் நம்மளை தாக்க வரானா, அப்போ உனக்கு இந்த ரூபமே லட்சப்பட்டுன்னு உனக்கு சாபத்தை கொடுத்துறாரு. உடனே நான் அப்போ தான் நினைக்கிறேன், நம்ம தேவர்களே ரிஷிகளே அடித்து சாப்பிடக்கூடாது, நம்ம பண்ணது பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலியா மாறு அரக்கனை வந்து ரொம்ப அழுகுறான். அவர்கிட்ட வந்து கேட்குறான், எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு. சாபம் கொடுக்கறது மட்டும் தான் என்னோட வேலை, விமோச்சனம் கிடைக்கிறது சுவாமியோட வேலை தான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லும்போது, அம்பாளோட கடைக்கண் பார்வை உனக்கு எப்போ படுதோ அப்போ தான் அந்த விமோச்சனம், அது வரையும் நீ இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறார். உடனே அப்போ ஒவ்வொரு ஊராக போயிட்டு கடைசியில் இங்கே வந்திருக்கான். அப்போ அம்பாள் என்ன பண்ணியிருக்கா, சுவாமி இந்த இடத்துல இருக்கும்போது அம்பாள் வனத்தில் பெரிய காடு. அப்போ அம்பாள் என்ன பண்ணியிருக்கான்னா, இப்போ மனித ரூபமாக இருந்து தியானம் பண்ணிட்டு இருந்திருக்கா. இவனுக்கு ரொம்ப பசி, இந்த புலியாக இருக்கக்கூடிய அரக்கனுக்கு. அப்போ இந்த தேவர்களே ரிஷிகளே அடித்து சாப்பிட மாட்டோம்னு சொன்னோம், பேசாம அந்த பொண்ணு அடித்து சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு மேலே பாய போயிருக்கு. அப்போ அம்பாளுங்கிறது அவனுக்கு தெரியல. அப்போ அம்பாள் என்ன பண்ணுறா, எப்போவுமே மனிதனுக்கே உண்டான ஒரு பெரிய இது என்னன்னா, சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் நம்ம மீறிய ஒரு சக்தி வெளிப்படும் நம்மளுக்கே. அப்படின்னா அம்பாள் எப்படி, அம்பாள் என்ன பண்ணுறான்னா, புலி தன்னை தாக்க வருது அப்படிங்கும்போது தான் யாருங்கிறத மறந்து அம்பாள் மறந்துட்டு என்ன பண்ணா உக்ரமாக மாறி தன்னோட சூளத்தை எடுத்து உன்னை வதம் பண்ணுறதுக்காக போய் காளியாக மாறிடுறான். அப்போ சூளத்தை எடுத்தோடனே அவனுக்கு சாப விமோசனம் அடைஞ்சிட்டு அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டுறான், நான் தெரியாமல் பண்ணிட்டேம்மா அப்படின்னு. நீ இவ்வளோ தூரம் மாறி வந்துட்டியா, உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு சொல்கிறா. உன்னோட கடைக்கண் பார்வை பட்டா எனக்கு சாப விமோசனம்னு சொன்னால் அந்த பார்வை என் மேலே பட்டுண்டே இருக்கணும், வேறு யார் மேலேயும் படக்கூடாது. அதனால் ஒவ்வொரு சன்னதி முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுன்னு சொல்லி. அதனால் அம்பாள் முன்னாடி நந்தியாக இருக்கும். தென்னாடு இந்த பக்கம் ஃபுல்லாக சீஷோர் ஃபுல்லாக அம்பாளுக்கு முன்னாடி நந்தி தான் இருக்கும், சிம்மம் இருக்காது. இங்கே வந்து நந்தி இருக்கிறதுக்கான காரணம் வந்து அந்த அரக்கனே நந்தியாக இருக்கிறதா ஐதீகம். நந்தி பேர் வியாக்கிர நந்தி அப்படின்னு பேர், சோம நந்தி அப்படின்னு பேர். என்ன சொல்லுவாங்க, ரெண்டு நந்தி இருக்கே எதுக்கு அபிஷேகம் பண்ணீங்க, இது நந்தி இல்லை இந்த அரக்கன், அதனால் இங்கே அபிஷேகம் கிடையாது. சுவாமிக்கு முன்னாடி உள்ளதான் நந்தி, அவருக்கு மட்டும் தான் அபிஷேகம். இங்கே ஒரு நாள் ஒரு காலம் மட்டும் தான் பூஜை, காலசந்தி மட்டும் தான் பூஜை பண்ணுறது. உச்சி காலத்தில் பலி போடுவாங்க, அந்த பழக்கம் இங்கே உண்டு. அப்போ சுவாமி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, என்னடா இவ்வளோ பெரிய திருவிளையாடலை இந்த இடத்துல பண்ணி அம்பாள் என்ன பேரா இருக்காளேன்னு சொல்லிட்டு சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, நீ கோபமாக இருந்தால் கூட ரொம்ப அழகாக தான் இருக்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அம்பாளுக்கு காளி உடம்பு நினச்சி போயிடுது. அப்போ தான் அப்போ அம்பாள் நினைக்கிறா, தன்னோட பாதி உடம்புல தனக்கு கொடுத்தாரு, ஆனால் அவர்கிட்டேருந்து அவர்கிட்ட உத்தரவே கேட்காம பிரிஞ்சு வந்து காளியாக மாறிட்டோமேன்னு தன்னோட தவறு அப்போ தான் அம்பாள் உணர்றா. உடனே அம்பாள் என்ன பண்ணுறா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி சுவாமிக்கு சிவ பூஜை பண்ணுறா. பண்ணதுக்கப்புறம் சுவாமி என்ன பண்ணுறார், உன்னோட உக்ரத்தை கோவத்தை உனக்கு துணையாக வாசலில் நிப்பாட்டிட்டு சாந்தமாக எனக்கிட்ட வந்துடுன்னு சொல்லிட்டு அம்பாள் அந்த சாந்தமாக அங்கே போயிட்டா. அந்த உக்ரம் தான் இங்கே காளியாக இருக்குது. அந்த உக்ரத்தை வந்து நேரடியாக பார்க்க முடியாத கண்ணாடி வழியாக தான் பார்க்கணும். அம்பாள் தன்னோட ஒரு உருவத்தை விட்டுட்டு இன்னொரு உருவத்துக்கு போனதுனால அருவுருவமாக இருக்குது, சூலம் தான் காளி. உருவம் அருவுருவம் அருவம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உருவ வழிபாடு, சிலை வழிபாடு, அருவுருவங்கிறது இந்த மாதிரி ஆயுதங்கள் எல்லாமே அருவுருவம்னு சொல்லுவோம். மருவங்கிறது எதுவுமே இருக்காது, வெற்றிடமாக இருக்கும். அம்பாள் ஆத்மநாத சுவாமி இதெல்லாம் அங்கே சிலைகள் கிடையாது. இந்த தங்க குடத்தை தான் வச்சு சுவாமியாகவும் அம்பாளோட பாதத்தை தான் வந்து அம்பாளாகவும் இது பண்ணுறாங்க. அது மாதிரி இங்கே வந்து அருவுருவ வழிபாடு ரொம்ப விசேஷமான காளி. இங்கே வந்து எதுவாக இருந்தாலும் காளியம்மன்ட்ட உத்தரவு கேட்டு தான் எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம். இங்கே பொதுவாக இப்போ சுவாமி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாலும் இங்கே எல்லா ஊர்லேயும் சிவனே இல்லையேல் சக்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சக்தி இல்லையேல் எதுவும் சிவனே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இங்கே பெரிய விசேஷங்கிறது 11 நாள் திருநாள் சுவாமிக்கு பண்ணுறது தான். உற்சவர் கூட கிடையாது காளியம்மனுக்கு. ஆனால் இங்கே காப்பு கட்டுறதுக்கு முன்னாடி எந்த சிவாலயத்திலுமே இல்லாத ஒரு நடைமுறை இங்கே வந்து கிராமத்துல எல்லாம் சாமி விடுவாங்க. இதுக்கு நேராக இன்னொரு காளி இருக்குது, வெளிக்கொடவரை காளின்னு. அந்த கோயிலை ஆடு வெட்டினதுக்கப்புறம் தான், பலி கொடுத்ததுக்கப்புறம் தான் சிவாலயத்தில் இங்கே காப்பே கட்டுவோம். இன்னைக்கு வரையும் அந்த நடைமுறை இருக்குது. கரகம் எடுப்பாங்க. பொதுவாக கரகம் எடுக்கிறது கிராம தெய்வங்களுக்கு எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கேயும் கரகம் எடுக்கிற முறை இருக்குது. அங்கே உள்ள பூசாரி கரகம் எடுத்து சுற்றி வந்ததுக்கப்புறம் ஆடு வெட்டினதுக்கப்புறம் தான் இங்கே அடுத்த ஒரு 4 நாளில் இங்கே வந்து காப்பு கட்டுற வழிமுறை இருக்குது. அதே மாதிரி ஏதாவது இடத்துல தேர் நின்று போச்சு அப்படின்னா யாரும் சாமிகிட்ட வரமாட்டாங்க. நேராக இங்கே வந்து தான் வந்து சேறு தேங்காய் உடைச்சிட்டு ஆத்தா நல்லபடியாக நமச்சிவாயன்னு சொல்லி இழுக்கிறத விட குடவார காளி நல்லபடியாக கொண்டு போய் தேரை சேர்த்துரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உக்கிரமான காளி. சுற்றி உள்ள ஒரு 86 கிராமத்துக்கு வந்து குலதெய்வமாக இருக்குது. யாருக்கு பயப்படனாலும் சரி, காளியம்மனுக்கு இங்கே உள்ளவங்க எல்லாருமே பயப்படுவாங்க. ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அம்பாள் ரொம்ப தத்ரூபமாக வரவங்களுக்கு எல்லாருக்குமே வேண்டிய, அதாவது வேண்டத்தக்க தெய்வனி வேண்டம் போதும் தருவோங்கிற மாதிரி என்ன வேண்டணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், என்ன கொடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த சூளம் எல்லாமே அம்பாளோட பிரார்த்தனைக்காக வச்சுதான். கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, வேலை கிடைக்கல, பதவி உயர்வு, இடம் மாறுதல், பண கஷ்டம், பொருள் கஷ்டம், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இந்த சன்னதிக்கு வந்து இந்த சூளம் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிட்டோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3 மாதம், அதிகபட்சம் 6 மாதத்துக்குள்ளே எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். பிரதானமான வேண்டுதல் வந்து சூளம். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் கன்சீவ் ஆவாங்க, திடீர்னு அபார்ஷன் ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது, நல்லபடியாக வளகாப்பு நடக்கும்னு சொல்லி வளையல் சாத்துறது, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லி தொட்டில் கட்டுறது, வேலை கிடைக்கணும்னு சொல்லி மணி வாங்கி கட்டுறது, இன்னும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்குது. ஆனால் பிரதானமான வேண்டுதல் வந்து காளியம்மனுக்கு வந்து சூளம் தான். ஒவ்வொருத்தவங்களும் தன்னோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி சூளம் அடித்து வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. சின்ன சூளத்துலேருந்து பெரிய சூளம் வரையும் இருக்குது.